புதுவை பாராளுமன்ற தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் வெற்றி பெற்றுள்ளார். இதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் தொண்டர்கள் உற்சாகம் அடைந்துள்ளனர்.
புதுவை பாராளுமன்ற தொகுதியில் ஆளும் கட்சியான தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பாரதிய ஜனதா சார்பில் அமைச்சர் நமச்சிவாயம், இந்தியா கூட்டணி சார்பில் காங்கிரஸ் வேட்பாளராக வைத்தியலிங்கம், அதிமுக சார்பில் தமிழ்வேந்தன், நாம் தமிழர் கட்சி சார்பில் டாக்டர் மேனகா உட்பட 26 வேட்பாளர்கள் போட்டியிட்டனர். பாரதிய ஜனதா காங்கிரஸ் இடையே கடும் போட்டி நிலவியது. புதுவை மாநிலத்தில் பதிவான வாக்குப்பதிவு இயந்திரங்கள் 4 பிராந்தியங்களில் வைக்கப்பட்டிருந்தன. புதுவையில் மகளிர் பொறியியல் கல்லூரி, மோதிலால் நேரு பாலிடெக்னிக் கல்லூரி, காரைக்கால் அண்ணா அரசு கலைக்கல்லூரி, மாஹியில் அரசு மேல்நிலைப் பள்ளி, ஏனாமில் அரசு கல்லூரி ஆகியவற்றில் காவல்துறை பாதுகாப்புடன் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டிருந்தன. இன்று காலை 8 மணிக்கு வாக்கு எண்ணிக்கை தொடங்கியது. முதலில் தபால் ஓட்டுகள் தனியாக எண்ணப்பட்டன. பிறகு 3 சுற்றுகளாக அனைத்து தொகுதிகளிலும் பதிவான வாக்குகள் எண்ணப்பட்டன. பரவலாக அனைத்து தொகுதிகளிலும் காங்கிரஸ் அதிக வாக்குகளை பெற்றது. காங்கிரஸ் வேட்பாளர் வைத்தியலிங்கம் வெற்றி பெற்று பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட உள்ளார். இதனால் புதுவை காங்கிரஸ் தொண்டர்கள் உற்சாகம் அடைந்துள்ளனர்.